வடகிழக்கு பருவமழை தீவிரம். கூத்தாநல்லூர் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணியில் நகராட்சி தலைவர் மற்றும் ஆணையர். திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் நகராட்சிக்குட்பட்ட 17வது வார்டு ஜமாலியா தெருவில் அரசுக்கு சொந்தமான வடிகால் வாய்க்கால் பாதையை தனிநபர்கள் முழுமையாக ஆக்கிரமித்து நெடுஞ்சுவர் எழுப்பி வந்துள்ளனர். தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக மழைநீர் வடிய முடியாமல் பல்வேறு இடங்களில் தேங்கியுள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு பல்வேறு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் இருந்து வந்தது. இந்த நிலையில் ஜமாலியா தெருவில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என 17வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் பிரவீணா முத்துகிருஷ்ணன் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் நகராட்சி ஆணையர் மற்றும் நகர்மன்ற தலைவரிடம் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த கோரிக்கையை ஏற்று காவல்துறை அதிகாரிகள், நகராட்சி ஆணையர், நகர்மன்ற தலைவர் பாத்திமா பஷீர் ஆகியோரின் உதவியோடு ஜமாலியா தெருவில் உள்ள அரசுக்கு சொந்தமான வடிகால் வாய்க்கால் ஆக்கிரமிப்புகளை அகற்றி தேங்கியுள்ள மழைநீர் மற்றும் கழிவுநீர் வெளியேற்றி வருகின்றனர்.